கணேசாய நமக. முருகா சரணம். முருகனும்_அகத்தியரும். முருகப்பெருமானே அகத்தியரின் குரு ஆவார். முருகப்பெருமான் தன் அன்புக்கினிய ஆத்மார்த்த சீடரான அகத்தியருக்கு வாசி யோகத்தையும் தமிழையும் உபதேசிக்க அகத்திய ஆசானும் அனைத்து சித்தர்களுக்கும் உபதேசித்தார். அதுவும் மட்டுமின்றி முருகக்கடவுள் உபதேசித்த தமிழுக்கு எழுத்து வடிவம் கொடுத்து சீர் அகத்தியம், பேர் அகத்தியம் என இலக்கண நூல்கள் வகுத்தார் ஆசான் அகத்தியர். மருத்துவம், வாதம், யோகம், ஞானம் என நம் மக்களின் மேம்பாட்டுக்காக அரும்பணியாற்றினார் அகத்தியர். அது மட்டுமின்றி பொதிகை மலையில் மலை உள்ளே நீரோட்டமாக இருந்த தாமிரபரணி நீரை வெளிக்கொண்டு வந்து நெல்லை பகுதியை மக்களுக்காக வளமாக்கினார். அதே மாதிரி குடகு மலையில் தலைக்காவேரியின் உள் நீரோட்டத்தை வெளிக்கொண்டு வந்து டெல்டா மாவட்டத்தை செழிப்பாக்கினார். ஆசான் அகத்தியரின் மக்களுக்காக செய்த பணிகள் ஏராளம் ஏராளம். நாம் காலம் கடத்தாமல் அவரின் அரும் பணியையும் அவரின் தமிழ் மொழியையும் இனிமையையும் அன்பையும் மறந்துவிட்டோம். இனிமேலாவது நம் அகத்தியத்தை மனதார, அகத்திய தந்தையை மனதார வணங்குவோம். அவரின் திருநாமம் போற்றுவோம். ஓம் அகத்தீசாய போற்றி. நன்றி.